Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய 24ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை கார்த்திகை மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய திங்கக்கிழமை. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நான்காவது திங்கக்கிழமை சோமவாரத்துடைய சிறப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் எப்படி செவ்வாய் வெள்ளி ரொம்ப சிறப்போ அதே போல் கார்த்திகை மாதத்தில் திங்கக்கிழமை ரொம்ப சிறப்பு. இது எந்த தெய்வத்துக்கு ரொம்ப சிறப்புனா சிவபெருமானுக்கு ரொம்ப சிறப்பு. சிவபெருமானுக்கு ரொம்ப சிறப்பான நாள்னா அது திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அதுவும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா சிவன் கோவில்லையுமே கார்த்திகை மாத திங்கக்கிழமை விசேஷ வழிபாடு செய்யப்படும். சங்க அபிஷேகங்கள்லாம் வந்து செய்யப்படும். ஸோ இந்த சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த திங்கக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு சிறப்பான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாளைய இந்த கார்த்திகை நான்காவது வார சோமவார நாளில் ஒரு முக்கியமான ஸ்வீட் வந்து நாம் ரெடி பண்ணணும். அதை நாம் கண்டிப்பாக நாளை நாள் சாப்பிட்ணும். அந்த ஸ்வீட் எப்படி ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ணி என்ன மாதிரி நாம் வந்து நெய்வேத்தியம் சிவனுக்கு கொடுக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். அனைவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நாள் தான் நாளை நாள். ஸோ நாளைய சோமவார விரதம் தரக்கூடிய பலனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நாளைய இந்த நாளில் என்ன ஒரு பொருளை வந்து செய்யணுங்கிறத சொல்கிறேன். அதாவது சாப்பிட்றதுக்கு என்ன ஒன்று தயார் பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வந்து பார்க்கலாம் வாங்க. திங்கட்கிழமை என்பது சோமவாரம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானை நினைத்து திங்கட்கிழமையில மேற்கொள்ளக்கூடிய விரதம் என்கிறதுனால இது சோமவார விரதம் என்று பெயர் பெற்றிருக்கு. இந்த சோமவார விரதம் மற்ற மாதங்களில் வருவதை விட கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா கார்த்திகை மாதம் சோமவாரம் தான் இருக்கிறதுலே பயங்கரமான சோமவாரம் என்று அழைக்கப்படுது. இந்த விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் ஆரம்பித்து கார்த்திகை மாதம் வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையிலுமே நாம் கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடிச்சா நமக்கு அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக கிடைக்கும். இந்த விரதத்தை ஒருவர் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அனுஷ்டிப்பது ரொம்ப சிறப்புக்குரியது என்று சொல்லப்படுது.
நினைத்த வரம் கிடைக்க 1, 2, 3, 12, 14 ஆண்டுகள் விரதம் அனுஷ்டிப்போர் என்பது சிறப்பு. இந்த மாதிரி இத்தனை ஆண்டு கார்த்திகை மாதம் விரதம் அனுஷ்டிப்பது சங்கல்பம் செய்து உங்களுக்கு பலனை வந்து கொடுக்கும். பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் கடைபிடித்தாலும் சரி, ஆண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தாலும் சரி, யார் கடைபிடித்தாலும் நல்ல வாழ்க்கை துணையை அடைய முடியும். நல்ல வாழ்க்கை துணையை அமையுது மட்டும் இல்லாமல் இல்லற வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். சோமவார நாளில் இறைவனுடைய 1000 திருநாமங்களை கூறி வில்வத்தால் அர்ச்சனை செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பாவங்களுமே நமக்கு அகலும். அதனால் வில்வத்தால் 1000 முறை ஈஸ்வரனுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அகல்வது மட்டும் இல்லாமல் மனப்பேறு, மகப்பேறு, வாக்கு, கல்வி, செல்வம் யாவுமே உங்களுக்கு கெட்டும். நோய்கள் இருந்ததுன்னா கூட நோய்களானது நீங்கும். அகால மரண பயமாதிரி ஏதாவது தோஷம் இருந்ததுன்னா அதுவும் நீங்கும். எல்லா நற்பலன்களையுமே இந்த கார்த்திகை சோம விரதமானது பெற்றுத்தரும். அதனால் நாளை நாள் சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் சிவபெருமான வில்வையால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒருவேளை கோவிலுக்கு போக முடியாது, வீட்டிலேயே சிவலிங்க ஃபோட்டோ சிலை இருந்ததுன்னா வீட்டிலேயே கூட அர்ச்சனை பண்ணலாம். இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா நாளை முழுவதும் உபவேசம் இருக்க வேண்டும். அப்படி இருக்க முடியாதவங்க ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிங்க. இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதுமே அல்லது 12 ஆண்டுகளே கார்த்திகை மாதம் வரும்போது கடைபிடிக்கலாம். அதுவும் இயலாதவங்க கார்த்திகையில் என்னால் ஒரு நாள் தான் கடைபிடிக்க முடியுங்கிறவங்க இப்போ நாளை நாள் 4வது சோமவாரம் வருது, இந்த நாளில் விரதத்தை அனுஷ்டிக்கிறது நலன் தரும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த கார்த்திகை சோம விரதத்துடைய சிறப்பையும் இதை அனுஷ்டித்தால் கிடைக்கக்கூடிய பலனையும் ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்வீட் வந்து நாம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்வீட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொழுக்கட்டை. கொழுக்கட்டையை இப்படி செஞ்சு நாளை நாள் சிவபெருமானுக்கு படைத்து கோவிலில் ஒரு 3 பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். நீங்களும் வந்து சாப்பிட்ணும். அந்த இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யணுங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த இனிப்பு கொழுக்கட்டை நீங்கள் நினைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எருக்கங்கொழுக்கட்டை கிடையாது. இது வந்து கைப்பிடி கொழுக்கட்டை என்று சொல்லப்படும். இந்த கைப்பிடி கொழுக்கட்டை செய்வதற்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த கைப்பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த கைப்பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி 2 கப், வெல்லம் 1.5 கப், ஏலக்காய் தூள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அரை டீஸ்பூன், தண்ணீர் 4 கப், துருவிய தேங்காய் 1 கப். இது எல்லாமே இந்த கொழுக்கட்டைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதை எல்லாமே வந்து தயார் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி என்கிட்ட வீட்டில் இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையே எடுத்து நீங்கள் இந்த கொழுக்கட்டை தயார் பண்ணலாம். இப்போ நான் இமேஜில் காட்டுறல இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் தயார் பண்ண போகிறீங்க. சரி வாங்க, இப்போ எப்படி கொழுக்கட்டை செய்யணுங்கிற செய்முறையை சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு கடாயில் சிறிதளவு தண்ணீர் மற்றும் வெல்லம் ஊற்றி அடுப்பில் வைத்து கொள்ளுங்க. பிறகு வெல்லம் நல்லா கரைந்ததும் இறங்கி வந்து வைத்திருங்க. அதாவது வெல்லம் கரைந்ததும் இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்பு ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி மாவு, ஏலக்காய் தூள், தேங்காய் துருவல் சேர்த்து நன்றாக கலந்துக்குங்க. அதாவது பச்சரிசி நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதில் இதெல்லாம் வந்து கலந்துக்கணும். கலந்ததுக்கு பின்னாடி வடிகட்டிய வெள்ளைக்கரைசல் எடுத்து வைத்திருப்பீங்கள்ல, அதையும் வந்து ஊற்றி கைவிடாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கெட்டியாக கிளறி கொள்ளுங்க. சப்பாத்தி மாவு பிசைவது போல் பிசையணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிளறி கொள்ளுங்க. ஸோ கிளறினதுக்கு பின்னாடி அதை அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுருங்க. ஆறியதும் மாவை கையால் கொழுக்கட்டை போல் பிடித்து வைங்க. பிடித்த கொழுக்கட்டைகளை அப்புறம் இட்லி பாத்திரத்தில் வைத்து வெந்ததும் இறக்கி நீங்கள் ஈஸ்வரனுக்கு படைங்க. இப்போது நீங்கள் இந்த மாதிரி இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணதை வீட்லையோ இல்லை கோவிலுக்கோ போய் சிவபெருமானுக்கு படைத்து அதுக்கப்புறம் நீங்களும் பக்தர்கள் வரவங்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். மேலும் இந்த சோமவார நாளில் இப்போ நான் சொன்னதை நீங்கள் செய்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். பச்சரிசியில் சிவபெருமான் வந்து வாசம் செய்வதாக ஐதீகம். பச்சரிசியில் எப்படா வாசம் செய்வார் அப்படின்னு கேட்குறீங்களா? பச்சரிசி வந்து சிவபெருமான் படைச்ச முக்கியமான பொருளுங்க. அரிசி இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அரிசியால் தான் நாம் உயிர் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்பேற்பட்ட அரிசியை வந்து நாம் சிவபெருமானுக்காக ஒரு இனிப்பு தயார் பண்ணணும்னா அது இந்த மாதிரி கொழுக்கட்டையாக தயார் பண்ணலாம் என்று சொல்லப்படுது. வெல்லம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தோஷத்துக்கு சொல்லப்படுது. தேங்காய், வெல்லம், ஏலக்காய் இந்த கரைசல் எல்லாமே வந்து ஒரு விதமான சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். இந்த சந்தோஷத்தை நாம் நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் பகிர்ந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த கொழுக்கட்டையானது பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க சொல்கிறேன். நான் சொன்னது ஒரு 3 பேருக்கு கொடுங்கன்னு சொன்னால் 3 பேருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, நிறைய பேருக்கு வந்து கொடுக்கலாம். நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிளுக்கு 3 பேருக்கு கொடுங்கன்னு சொன்னேன். நீங்கள் எந்த அளவுக்கு கொழுக்கட்டையை நிறைய பேருக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு விதமான புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொழுக்கட்டை கொடுக்காம மட்டும் இருக்கக்கூடாது. இந்த கொழுக்கட்டையில் அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த கொழுக்கட்டையை நாம் இந்த மாதிரி பண்ணுவதே ஒரு விதமான வாழ்க்கைக்கு நமக்கு தத்துவமாக இருக்கும் என்பது சொல்லப்படுது.
அது எந்த மாதிரியான தத்துவம் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ அந்த அரிசி வைத்தே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது ஈசனே அந்த அரிசியை படைத்து நம்ம உயிர் வாழ்வதற்கு கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக நாம் பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த முக்கியமான சோமவாரத்தை மிஸ் பண்ணாமல் அனைவரும் பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளைய சோமவார சிறப்புகளையும் பலன்களையும் நாளை நாள் கொழுக்கட்டை செய்கிறத பற்றி தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.